குட் ஈவினிங்க்கா.
குட் ஈவினிங்க்கா.
Good evening miss.
Good evening miss.
Good evening students. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்கூல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? என்ன படிக்காமல் என்ன விளையாடிட்டு இருக்கீங்க? ஓகே, அங்கே என்னடா செப்பல்ஸ் ஷூஸ்லாம் அப்படி விட்டு வச்சுருக்கீங்க? நான் எப்போவுமே லைனாக விடுன்னு சொல்லியிருக்கேன். ஸ்கூல் முடிச்சு புதுசாக வந்த உடனே உங்களுக்கு எல்லாம் மறந்து போயிடுச்சா? உங்களுக்குலாம் அடி இல்லைன்னு நினைக்கிறேன்டா. ஓகே, எல்லாரும் எந்திரிச்சு இப்போ ஷூஸையும் செப்பல்ஸையும் கரெக்டாக லைனாக விடுறீங்க. டேய் கண்ணா, பாய்ஸ் செப்பல் ஒரு லைனாகவும் கேர்ள்ஸ் செப்பல் ஒரு லைனாகவும் நீட்டாக அடுக்கி வச்சுருங்க.
ஏய் சானியா, ஃபர்ஸ்ட் நீங்க கேர்ள்ஸ் செப்பல் அடுக்கி வச்சிருங்க, அதுக்கப்புறம் நாங்க பாய்ஸ் செப்பல் அடுக்கி வச்சுக்கிறோம். அப்புறம் இடம் இல்ல அது இல்லைன்னு குறை சொல்லுவேன்.
எங்களுக்கு எல்லாம் தெரியும்டா, நீ எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காத. கேர்ள்ஸ் தான் எப்போவுமே ஃபர்ஸ்ட். முதல்ல இந்த பாய்ஸ் செப்பெல்லாம் தூக்கி தள்ளி போடணும். எத்தனை செப்பல் கலந்து கலந்து விட்டு வச்சிருக்காங்க பாரு, எதை எதெல்லாம் மிதிச்சிட்டு வராங்களோ தெரியல. ஓகே, நம்ம செப்பலை ஃபர்ஸ்ட்டு அடிக்கிடலாம். நம்மளுக்கு தான் இருக்கிறதுலையே டார்க் பிங்க்கு, பார்க்கவே நீட்டாக இருக்கும். மற்றவங்க செப்பல்லாம் லைட் கலர்ஸ். இந்த குட்டி ட்வின்ஸ் செப்பல் வேற ஒரு பக்கம் எடுக்கணுமா? சரி, எல்லாத்தையும் அடுக்கி முடிச்சாச்சு. டேய் கண்ணா, எங்கள் செப்பல்ஸ்லாம் அடுக்கிட்டோம். இந்த சைக்கிள் எடுத்து ஓரமாக நிறுத்து, நடுவுலயே கொண்டு வந்து நிறுத்திடுவேன் எப்போ பார்த்தாலும். இப்போ உங்கள் செப்பல் அடுக்கிக்குங்க.
சரி சரி, இது யார் செப்பல்பா? பெரிய செப்பல். ஓ, குண்டு பையன் யோகிதா. ஓகே, என்னோட செப்பல் தான் இருக்கிறதுல ஷூ டிஃப்ரெண்டா தெரியும். எப்படியோ இந்த முறை கேட்டு அம்மாட்ட வாங்கியாச்சு. அக்கா எல்லா செப்பலையும் அடுக்கிட்டேன்க்கா, எல்லாமே அடுக்கி நீட்டா முடிச்சாச்சு. நான் போய் உட்காந்து படிக்கிறேன்க்கா.
வாய் மட்டும் நல்லா பேசுக்க நான் படிக்கிறேன்ட்டு சொல்லிட்டு போன முறை எல்லாத்துலேயும் என்ன மார்க் வாங்கி வச்சுருந்தேன். இந்த வருஷம்லாம் அந்த மாதிரிலாம் விட மாட்டேன்டா. போன முறை விட்ட மாதிரிலாம் விட மாட்டேன். இந்த முறை முதல்லேருந்து ஸ்ட்ரிக்டாக இருக்க போகிறேன். எல்லாரும் நல்லா படித்து நிறைய மார்க் வாங்கணும், புரியுதா? டேய், உனக்கு என்னடா அதுக்குள்ளே வேணும்?
அக்கா அக்கா அர்ஜென்ட்டா ரெஸ்ட் ரூம் போகணும்க்கா, சீக்கிரம் விடுக்கா.
டேய், இப்போ தான் டியூஷன் வந்தீங்க, வந்தோன்னே ஆரம்பிச்சிட்டியாடா? போய் உட்காருடா. ஹேய் டயனா, உனக்கு என்னம்மா வேணும்?
அக்கா, நானும் ரெஸ்ட் ரூம் போயிட்டுருக்கா.
இப்போ தான் அவனை அடித்து துரத்தி விட்ருக்கேன். அடுத்தது நீ வந்துட்டியா? உனக்கு அடி வேணுமா? ஒழுங்கா போய் உட்காந்திக்க. என்னம்மா குஷி, பாக்ஸில் என்ன வச்சுருக்க?
மிஸ், எங்கள் தம்பிக்கு இன்னைக்கு பர்த்டேங்க மிஸ். அதனால எங்கள் அம்மா சாக்லேட் எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி கொடுத்தாங்க மிஸ்.
ஓ அப்படியா குஷி, உங்கள் தம்பிக்கு விஷ் பண்ணதா சொல்லிவிடுங்க. ஓகே, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அப்படியே ஒரு சாக்லேட்டை கொடுத்துரு.
டேய் இந்தடா கண்ணா, சாக்லேட் எடுத்துக்க.
அக்கா உன் தம்பியே நான் தான்க்கா. என்னக்கா மிஸ் கிட்ட போய் சொன்னேன்?
டேய் கொஞ்ச நேரம் மாட்டி விடாம அமைதியா இருடா. லியோ எங்கள் அப்பா கேன்டீன்லேருந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்தாராம், சாப்பிட்லான்னு சொல்லி தந்தான். கரெக்டாக மிஸ் வேற பார்த்துட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் தம்பிக்கு பர்த்டேன்னு சொல்லி ஏமாற்றி சாக்லேட் கொடுத்துட்ருக்கேன். நீ எதுவும் வாய் திறக்காம இருடா. மிஸ் இந்தாங்க மிஸ், உங்கள் சாக்லேட் அங்கே வச்சிடுறேன்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், யாரும் சத்தம் போடாமல் அமைதியாக எல்லாம் சாக்லேட் சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. ரெஸ்ட் ரூம் போகிறவங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு டென் மினிட்ஸ் பிரேக், ஓகேவா? அதுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்றது ரெஸ்ட் ரூம் போகிறதெல்லாம் பண்ணிவிட்டு வந்து சைலண்ட்டாக உட்காந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அப்பாடா, ஒரு வழியாக அக்கா கிளம்பிட்டாங்க. கீழே உட்காந்து உட்காந்து காலே வலிக்குது சாமி. நான் போய் சேர் மேலே உட்காரேன்டா. மிஸ் வந்தாங்களா மட்டும் சொல்லிடுங்க.
அக்கா வந்தா சொல்ல மாட்டோம், அக்கா கிட்ட வேணா நீ உட்காந்துட்டு இருந்தது சொல்றோம். ஓகே ஓகே, டயானா வேற தனியா உட்காந்துட்டு இருக்கா. மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. போய் டயானா கிட்ட பேசி பார்க்கலாமா? ஹாய் டயானா, என்ன பண்ணிட்டு இருக்க?
சாக்லேட் தாங்க நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இவன் என்னடா ஒழுங்காவே பேச மாட்டேங்கிறா, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறான். ஓ, பேசாம நம்ம சாக்லேட்டையும் கொடுத்து கரெக்ட் பண்ணி பார்க்கலாம். டேய் டயானா, இந்த என் சாக்லேட்டையும் எடுத்துக்க. என் சாக்லேட் பத்தலைன்னா அங்க இரு, மாயா கிட்ட இருந்து ஒரு சாக்லேட் எடுத்துட்டு வரேன், அவளையும் எடுத்துக்க. இன்னொன்னு சாக்லேட் ஏதாவது வேணுமா? யார்கிட்ட இருந்தாவது எடுத்துட்டு வரட்டா?
எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்களா? பேசாம நாமளும் போய் மீனுக்கிட்ட பேசி பார்க்கலாம். மீனு எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? லீவ்லலாம் என்னடி பண்ணிக்கிட்டு இருந்த? எப்படி தெரியுமா உன்னை மிஸ் பண்ணனே?
குஷி, நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் குஷி. உன் ஃபோன் நம்பர் வேறு தொலைச்சிட்டேன். நீயாவது ஃபோன் பண்ணியிருந்துருக்கலாம்ல எனக்கு. நாங்கள்லாம் லீவில் வில்லேஜ் போயிருந்தோம். அங்கே ரொம்ப ஜாலியாக இருந்தது. அங்கே தோப்பு எல்லாம் இருந்தது. ஒரு நாளைக்கு வா, உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேன்.
டேய் லியோ, எப்ப பார்த்தாலும் ஏன்டா இடிச்சுக்கிட்டே இருக்க? என் மேல மோதாம உன்னால இருக்கவே முடியாதா? என் பேக் அடிக்கிற, என் பொருள் அடிக்கிற, எதையாவது இடிச்சு தள்ளணும். பார்த்தாவே எரிச்சலா வருது. முதல்ல வேற பிளேஸ்ல போய் உட்காரு. மிஸ் வந்தா முதல்ல உன்னை மாத்தி விடணும். அப்படியே ஒரு இடிச்சு தள்ளணும்னு வச்சுக்க, அந்தாண்ட பறந்துட்டு போய் விழுந்துருவேன் இருக்க சைஸுக்கு.
பின்ன உன்ன மாதிரி பத்து இட்லியா நான் சாப்பிட்றேன்? நானே ஏதோ ரெண்டோ மூணோ இட்லி சாப்பிட்றேன். நல்லா என் வீட்டுல இருக்கிற எல்லா இட்லியும் நீயே சாப்பிட்டுட்டு நல்லா குண்டா இருக்க.
போதும் போதும், இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கு, நம்ம போய் டான்ஸ் பண்ணலாம்.
நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, தேல் கொடுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்தோம் ஏர் ரூட்டு மாறாதப்பா.
அச்சச்சோ, அக்கா வேற வராங்க, சீக்கிரம் ஓடு ஓடு போய் உட்காரு, அக்கா வரதுக்குள்ள மாட்டிக்க போறோம்.
அச்சோ, அக்கா வேற வந்துட்டாங்க. எல்லாரும் சைலண்டா உட்காருங்கடா. எல்லாம் வந்தோடனே எல்லாரும் அடி வாங்குவீங்க, திட்டு வாங்குவீங்க. சீக்கிரம் உட்காந்துட்டு எல்லாம் புக்ஸ் எடுங்க.
என்ன நான் வரதை பார்த்து எல்லாரும் படிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுறீங்களா? பாட்டு சத்தம் அங்கே கேட்குது. என்ன ஒரே பாட்டு ஆட்டம்? நான் என்ன சொன்னேன்? வரத்துக்குள்ளே எல்லாம் படிச்சு வைங்கன்னு சொன்னேன். இப்போ எல்லாத்தையும் கொஷின் கேட்க போகிறேன். யார் ஆன்சர் பண்ணலையோ எல்லாருக்கும் அடி விழ போகுது. நீ என்னடா மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்க? முதல்ல கீழே இறங்கி உட்காருடா. முதல்ல யோகிக்கு தான் அடி விழ போகுது. யார் கேட்டு மேலே ஏறி உட்காந்த? நான் மிஸ்ஸோட தங்க தம்பியாக இருந்தால் நீ பாட்டுக்கு ஏறி உட்காந்துக்குவியா?
அக்கா கடிக்காத கடிக்காதக்கா, சாரிக்கா, இனிமே நான் உட்கார மாட்டேன்க்கா, ப்ளீஸ்.
உங்களை என்ன தள்ளி தள்ளி தானே உட்கார சொன்னேன். எதுக்கு பக்கத்து பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இத்தனை சாக்லேட் எடுத்து மடி மேலே வச்சுட்டு இருக்கீங்க? நீங்கள் தான் ரெண்டு பேர் டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு இருந்ததா? உங்களுக்கு அடி. அடுத்தது என்ன உங்களுக்கு சண்டை? நீங்கள் போடுற சண்டை அங்கே கேட்குது எனக்கு. கத்துற கத்து என்ன அவன் மேலே மோதிட்டான் இந்த மோதிட்டான்னு அடிச்சுட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. டியூஷனில் வந்து ஏதாவது அடி தடி சண்டைன்னு வந்துச்சுன்னா என்னம்மா? குஷி, நீ முதல்ல உட்காரு அமைதியா.
Sorry miss.
யோகி இங்கே வா. ஃபஸ்ட்டு மனப்பாட செயல் படிச்சிருக்கணும்ல. எங்கே ஒப்பினியே?
அக்கா சுத்தமா படிக்கலக்கா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மன்னிச்சிருக்கா, நாளைக்கு நான் படிச்சிடுறேன்க்கா. சைலண்டா உட்காந்து இப்ப படிக்கிறோம்க்கா, ப்ளீஸ்க்கா.
இன்னைக்கு ஒன் டே தான் எக்ஸ்கியூஸ். எல்லாம் சைலண்ட்டாக படிங்க.